அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 560வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் ஆ பயன் குன்றும் அறு தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். அதாவது ஆ அப்படின்றது இந்த இடத்துல பசுவை குறிக்கிறது. அப்ப ஆ பயன் குன்றும் அப்படின்னா ஒரு பசு என்ன தரும்? பால் தரும். அப்ப அந்த நாட்டில் பால் வளம், அந்த பசுக்கள் எல்லாம் பால் தராம பாலினுடைய வளம் குறைந்து போகும். அதே மாதிரி அறு தொழில் செய்வோர் தொழிலை மறந்து போவார்கள். அதாவது நல்ல நல்ல தொழிலை மேற்கொள்பவர்கள் எல்லாம் அந்த தொழிலையே மறந்து போவார்கள். ஞானிகள் அனைவரும் அந்த கற்ற ஞானத்தை மறந்து விடுவார்கள். எந்த ஆக்கப்பணியுமே அந்த நாட்டில நடக்காது. இதெல்லாம் எப்ப அப்படின்னா எந்த நாட்டில் அரசன் முறையாக ஆட்சி செய்து மக்களை காக்க தவறிவிட்டாரோ, மக்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. அப்ப அந்த காக்கும் தொழிலை எப்போ ஒரு அரசன் செய்யாமல் தவறிவிட்டாரோ அந்த நாட்டில் பசுக்கள் பால் தராமல் பால் வளம் குறைந்துவிடும், ஆக்கப்பணிகள் எதுவுமே நடக்காது, அறு தொழில் செய்பவர்கள் தொழிலை மறந்து போவார்கள், ஞானிகள் கூட அவர்கள் கற்ற அந்த நூல்களை மறந்து போவார்கள். இதெல்லாமே போயிடுச்சுன்னா அப்புறம் என்னங்க இருக்கும் அந்த நாட்டுல? வறுமையும் வஞ்சமும் எல்லாம் சூழ்ந்து அந்த நாடே பாழாகி போயிடும் இல்லையா? அதை தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆ பயன் குன்றும் அறு தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.